பார்த்து பார்த்து குறிக்கப்பட்ட தேதி வில்லங்கமாக முடிந்தது. ஊத்தி மூடப்போகும் தவெக மாநாடு. தமிழக அரசியல் வட்டாரங்களில் தற்போது திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இடையேயான பிரச்சனைகள் முற்றியிருப்பதாகவும் இருவரது கூட்டணி விரிசலை நோக்கி செல்கிறது என்ற ஒரு பேச்சும் கிசுகிசுவும் வலுத்திருந்தாலும் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்க இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருப்பது ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த வருடத்தின் தொடக்கத்தில் தனது கட்சியை அறிவித்தார் விஜய். கட்சியின் பெயரை அறிவித்ததில் இருந்து பல சர்ச்சைகள் மற்றும் விமர்சனங்களை சந்தித்து வருகிறார். மேலும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு நீண்ட விடுமுறை காலத்தில் தனது கோட் திரைப்படத்தை வெளியிட்ட விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்களை கூறாமல் தனது கட்சி அங்கீகாரம் பெற்று அறிவிப்பை மட்டும் வெளியிட்டு ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்தை கூறியது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. அது மட்டுமின்றி விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து கூறாமல் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து கூறி திமுகவின் வழியை கையாளுகிறாரா விஜய், அல்லது இனி அடுத்து வரும் பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூறி அரசியல் வட்டாரத்தில் நிலவுகின்ற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா என்ற கேள்விகளும் தற்போது எழுந்துள்ளது. எப்படி அரசியல் கட்சியை ஆரம்பித்த சில மாதங்களிலேயே அதிக அளவில் பேசப்படும் கட்சியாகவும் பல சர்ச்சைகளை சந்தித்து வருகின்ற கட்சியாகவும் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு எப்பொழுது நடக்கும் என்ற எதிர்பார்ப்புக்கு பதிலளிக்கும் விதமாக பல எதிர்ப்புகளை மற்றும் அழுத்தங்களை தாண்டி விக்கிரவாண்டியில் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாட்டை நடத்த பல ஏற்பாடுகளை செய்து முடித்தது. மாநாட்டிற்கு அனுமதி கேட்டது. அனுமதி அளிக்க வேண்டுமென்றால் இருபது கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று காவல்துறை தரப்பில் முன்வைக்கப்பட்ட கேள்விகள், அதற்கும் தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் பதிலை அனுப்பி மாநாடு உறுதியாக நடக்கும் என்ற அறிவிப்பை வெளியிடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த சமயத்தில் அதிக போக்குவரத்து நெரிசல் கொண்ட பகுதிதான் விக்கிரவாண்டி வி சாலை. அதனால் இந்த மாநாடு நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற தகவல்கள் வெளியாகிறது. அதன்படியே விஜயின் முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டதாக அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. இது விஜயின் ரசிகர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. அது மட்டுமின்றி அக்டோபர் இருபத்தி ஏழிலாவது மாநாடு நடக்குமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இந்த கேள்விகள் குறித்து அரசியல் வட்டாரங்களில் விசாரிக்கையில் அக்டோபர் இருபத்தி ஏழிலும் மாநாடு நடக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் தீபாவளிக்கு மூன்று தினங்களுக்கு முன்பு இந்த விழாவை நடத்த இருக்கிறார்கள். அனைவரும் தங்கள் சொந்த ஊருக்கு சென்று தங்கள் குடும்பத்தோடு தான் சம்பாதித்த பணத்தை செலவழிக்க வேண்டும் என்று நினைப்பார்களா, அல்லது விஜயை பார்க்க வருவார்களா? மேலும் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற பகுதியில் அதிக பேருந்துகள் வடமாநிலங்களை நோக்கி செல்லக்கூடிய சாலை, அந்த காலகட்டம் வேறு, விடுமுறை காலம், அதனால் பல வழியாக செல்வார்கள், போக்குவரத்து சிக்கலும் ஏற்படும். இதனை தாண்டி அக்டோபர் இருபது இருபத்தி ஏழு அந்த மாதம் முழுவதுமே மழை கொட்டுகிற மாதம். விஜய் இவற்றை யோசிக்காமல் எப்படி இந்த முடிவை எடுத்தார்? மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்பதே கிடையாதா?
வெளியில் மட்டும் தெய்வீகமான முகத்தை வைத்துக் கொண்டு உள்ளுக்குள் அனைவரையும் ஆட்டி படைக்கிறாரா? ஏனென்றால் சில சினிமா பிரபலங்கள் வெளியில் வேறு முகத்தையும் உள்ளுக்குள் வேறு முகத்தையும் வைத்திருப்பார்கள். விஜயும் அப்படித்தானோ என்று சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.